சிக்கன் உருளைக்கிழங்கு ஆம்லேட் செய்வது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருள், சிக்கனை வேக வச்சுக்கணுங்க. வேக வச்சு நல்லா அப்படி மசிச்சுக்கணுங்க. இப்படி பொடி பொடி பொடியாக மசிச்சுக்கிட்டு உருளைக்கிழங்குங்க ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு பாருங்க நல்லா மசிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் சிக்கன் குழம்பு தூளுங்க, பெப்பர் தூளுங்க, கொத்தமல்லி தழைங்க. இவ்வளவுதாங்க, சிம்பிள். 3 முட்டைங்க. முட்டை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. சிக்கன் தூளும் பெப்பரும் போட்டுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. இந்த பதம் வருங்க, இந்த பதம் வரும். சட்டி சூடாயிருச்சுங்க. போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா திக்காக வருங்க, நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு சிக்கன் ஆம்லேட் ரெடிங்க. அனைவரும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.